நெருங்கி பழகும் வாய்ப்புகள் வந்தபோதும் உன் உயரம் பார்த்து இருந்து விட்டேனே என்று இப்போது வருந்துகிறேன் வணக்கம் வள்ளுவ எழுத்தாளியே நாற்பது வருடங்களுக்கு முன்னால் எட்டு மணி செய்தியில் நீ சொல்லிய சுந்தர வணக்கம் சொட்டாக இன்னும் தேனாக இறங்குகிறது என் செவியில் இயற்றமிழ் இசைத்தமிழ் தமிழ் என முத்தமிழோடு நான்காம் தமிழாய் தொலைக்காட்சி தமிழை நாங்கள் அறிய தந்த அன்னை நீ உன் தலையில் வாரி எடுத்த நடுவ தமிழ் தமிழன்னை நடைபயிற்சி செய்தால் அன்று நீ நரைக்காத தமிழைப் போல விரைப்பான சொற்களுக்குச் சொந்தக்காரன் உரை புகாத கத்தி உன் பேனா அது ஒருபோதும் ஓயாது தமிழ் தாயின் நெற்றி சுட்டியில் சூரியன் நீ உனக்கு இடைவேளை ஏது இறைப்பையை காலியாக வைத்திருங்கள் வந்தே மாதரத்தை வருத்து தருவார்கள் என்று இந்த மிட்டாய் சுதந்திரத்தை தன் பாட்டால் திட்டியவண்ணி குடித்தால் இறப்பாய் சிகரெட் பிடித்தால் இறப்பாய் இரண்டையும் விற்றால் செழிப்பாய் என்று இரண்டே வரிகளில் வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் வசதியாக சமூக இடைவெளி கொடுத்து வாழ்வோர் பிழைப்பை சாடிய வண்ணி உன் எழுத்தாளியின் மையை உதறினாலே அரசியல் சட்டையில் அழுக்கேறி போன கரையெல்லாம் போகும் முறுக்கு மீசை பொருத்தி கொள்ளாத உன் உதடுகள் உதற்கும் நறுக்கு தெரித்த வரிகள் செருக்கி திரியும் அரசியல் தலைகளை நொறுக்கி உடைக்கும் எரிகள் அவைகள் உன் பழுத்த ஞானவரிகள் படித்தால் போதும் நான்கு மறைகள் தோற்கும் தத்துவங்களை குறும்பா குப்பியில் அடைத்து நீ தரும் மருந்து சமூக நோயை தீர்க்கும் எத்தர்களை வார்த்தைகளால் எட்டி உதைக்கும் எழுதுகோல் பண்டாத்த வித்தைக்காரண்ணி புது கவிதையின் மரபு உடைத்து புது புது வடிவம் கொடுத்தாய் மரபு கவிதையில் புதுமை படைத்து புது மரபை படைத்தாய் இன்று நீ மறைந்தாய் ஈரோட்டு சென்னிமலையை ஓரோட்டு சின்ன குடுவையில் அடைத்து விட்டதே காலம் ஈரோட்டு சென்னிமலையை ஓர் ஓட்டு சின்ன குடுவையில் அடைத்து விட்டதே காலம் தமிழன்னை ஐக்கு அலங்காரமிழந்து தமிழன்னை இன்று ஐக்கு அலங்காரமிழந்து கைக்களை பாடுகிற இந்த கோலம் சென்றியூ கொண்டு வந்த வண்டியை மரண ஓடத்தில் ஏற்றிவிட்டதே இந்த காலம் சென்றியூ கொண்டு வந்த வண்டியை மரண ஓடத்தில் ஏற்றிவிட்டதே காலம் வண்டுகள் முய்த்திருந்த அந்த கவிதை மலர் செண்டை வண்டுகள் முய்த்திருந்த அந்த கவிதை மலர் செண்டை ஈக்கல் மொய்க்க வைத்துவிட்டதே இது என்ன காலத்தின் கோலம் உண்டாசு கட்டாத மகாகவியே முண்டாசு கட்டாத மகாகவியே போய் வா உன் புகழை நாங்கள் பாடிக்கொண்டே இருப்போம் நன்றி